போகும்போது அது லாரன்ஸ் விசையை உணரும். லாரன்ஸ் விசையை உணரும்போது அந்த லாரன்ஸ் விசையானது தேவையான மைய விசை கொடுப்பதால் வட்டப்பாதை மேற்கொள்ளும். அது புறமின் மூலங்களால் வந்து உங்களுக்கு முடுக்கி வைக்கப்படும் போது அந்த மின்துகள் மிக அதிக வேகத்தில் வெளியேறும். அது ஒரு குறிப்பிட்ட இலக்கு மீது மோதும் பொழுது நமக்கு அதை ஒரு நேர்மின் துகள் இன்னொரு நேர்மின் துகள் மோதுவதற்கு தேவையான முடுக்கத்தை தருவதற்காக இந்த சைக்ளோடை பயன்படுத்தலாம். இது வந்து அமைப்புன்னு பார்க்கும்போது ரெண்டு டி வடிவத்தில் இருக்குது பாருங்கள், ரெண்டு டிக்கள் இருக்கும். அது டி வடிவத்தில் இருக்காதான் அது பேர் டிகள் அப்படின்னு பேர். அது ஆங்கிலத்து டி வடிவில் இருக்கிறதுனால அரைவட்ட உலோக கொள்கலன்கள் நடுவே மின்துகள் செலுத்தப்படும். டி தளத்தில் செங்குத்தான சீரான காந்தப்புலமும் அதே மாதிரி வெற்றிடங்கள் வந்து இந்த மொத்த அமைப்பு இருக்கும். சிறிய இடைவெளியில் பிரித்து வைக்கப்பட்டிருக்குல்ல, அதாவது வந்து அது மையத்தில் வந்து எந்த மின்துகள் முடுக்கி வைக்கிறோமோ அதை அதோட மூலத்தை அங்கே வச்சுருவாங்க. உயர அதிர்வெண் மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு வந்து இங்கே கொடுக்குறாங்க. இப்போது வேலை செய்வதுன்னு பார்க்கும்போது செங்குத்தாக செல்லும் காந்தப்புலத்தில் என்ன பண்ணும், அரை வட்ட பாதையை மேற்கொள்ளும். அரை வட்டப்பாதை முடித்தவுடன் மறுபடியும் என்னென்னா டியோட பக்கத்தில் உள்ள டியோட மின், அதாவது எதிர் மின் துகளை அப்படி எதிர்மின் துகளை நம்ம முடுக்கி வைக்க முடியாது. இப்போ நேர்மின் துகளாக இருக்கிறதால என்னென்னா அது வந்து இன்னொரு டியோட மின்புலம் வந்து அதாவது மின்னழுத்தம் வந்து மாறிடும். அப்போ ஈர்ப்பு விசை விரட்டு விசை மாறி மாறி வரதால அதிக வேகத்தில் முடுக்கி வைக்கப்படும். அந்த செயல்படக்கூடிய லாரன்ஸ் விசையானது தேவையான மையநோக்கு விசையை கொடுக்கறதுனால ஒரு வட்டப்பாதை மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அடைஞ்ச பிறகு சிறிய இந்த இடைவெளி வழியாக வெல்லும் போது விளக்கத்தை வழியாக எந்த இலக்கு மீது மோதுவோமோ அந்த இலக்கை நோக்கி என்ன பண்ணலாம், அந்த மின்துகளை வந்து முடுக்கி வைக்கலாம். இப்போ கியூபிங்கிறது வந்து லாரன்ஸ் விசை, இது செங்குத்தாக செயல்படுறதால தீட்டா வந்து 90 டிகிரியால் கியூபி சைன் தீட்டா வரணும். ஆக்சுவலாக சைன் தீட்டா வராத காரணம் சைன் 90 வந்து என்னது 1, அதில் கியூபி மட்டும் இருக்கும். இதுதான் தேவையான மையநோக்கு விசை எம்வி ஸ்கொயர் ஆர் கொடுக்குது. அப்போ இதுலேருந்து அந்த வட்டப்பாதை மேற்கொள்வதால் அதோட ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். R equal to MV by Q, அல்லது எம்விங்கிறது வந்து அந்த முடுக்கி வைக்கப்படுற துகளின் உந்தம் P by small p by பிக்யூன்னு கூட எழுதலாம். இப்போ இதுலேருந்து என்னென்னா ஆர் is proportional வின்னு தெரியுது. ஏன்னா எம் வந்து துகளின் நிறை, பி வந்து காந்தப்புலம், சீரான காந்தப்புலம், அது மதிப்பு மாறாத வாய்ப்பில் அது முடுக்கி வைக்கப்படக்கூடிய துகளின் மின்னூட்டம். அப்போது வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வட்டப்பாதையின் ஆரம் அதிகரிக்குங்கிறது தெரியுது. இப்போ இதோட அதிர்வெண் பார்த்தோம்னா பிக்யூ 2 பை எம் கிடைக்கும். இதே வந்து அளவீடு என்னன்னா எஃப்ங்கிறது வந்து 1/t. அப்போ இதோட தலைகீழ் தான் 2 பை எம் பிக்யூ தான் அந்த அளவீடு நேரம்.
பயணியின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அது மேற்கொள்ள வட்டப்பாதை ஆரம் அதிகரிக்கிறது ஆர் ப்ளஸ் பாசிட்டிவ் காட்டுது. இது மின்துறை இயக்க ஆற்றல் கே ஈக்குவல் ஆஃப் எம்வி ஸ்கொயர்னால இந்த இதுலேருந்து வி மதிப்பை எடுத்து என்ன பண்ணலாம், வினா பிக்யூஆர் பை எம்னு வரும். அதை இங்கே ஸ்கொயர் பண்ணி எம் பை டூவால் பெருக்கணும், உங்களுக்கு கிடச்சிரும். அது அதாவது B square Q square R square by 2 M அல்லது Q square B square R square by 2 எம்ங்கிற மதிப்பு கிடைக்கும். இதை வந்து மின்துகளின் இயக்க ஆற்றல். இந்த ஒவ்வொன்றுக்கும் தேவையான மதிப்பெண் பகிர்வு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதெல்லாம் வந்து எளிமையாக இருக்கும் படம், அதே மாதிரி அமைப்பு செயல்படுறதெல்லாம் ஈஸியாக எழுதிடலாம். அது எம்வி ஸ்கொயர் பை கியூ அப்படிங்கிறது முக்கியமாக ஆர் ப்ரொபோஸ்லி வி எழுதுனால அதுக்கே ஒரு அரை மார்க் கிடச்சிது. அது மாதிரி எஃப் எழுதினால அதை தலையில மாற்றி எழுதும் பொழுது உங்களுக்கு டியோட மதிப்பு கிடச்சிரும்.